தமிழக வெற்றி கழக மாநாடு சம்பந்தமா தளபதி ஒரு முக்கியமான உத்தரவு போட்டிருக்காரு. சோ அது என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். தமிழ்நாடே எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருக்க தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு அக்டோபர் 27ஆம் தேதி நடக்க இருக்கு. சோ இந்த மாநாட்டுக்கு ஏதாவது ஒரு வழியில பிரச்சனை கொடுக்கணும் அப்படின்ட்டு நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கு இடம் கொடுக்க கூடாது, எந்த பிரச்சனையும் இல்லாம மாநாடு நடக்கணும் அப்படின்ட்டு தளபதி சில முடிவுகள் எடுத்திருக்காரு. அதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மாநாட்டுக்கு வரக்கூடிய வாகனங்கள் கரெக்டா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு தளபதி. அதாவது எந்த வண்டியில வந்தாலுமே அந்த வண்டியோட நம்பர், இன்சூரன்ஸ், ஆர்சி புக் எல்லாமே கரெக்டா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தளபதி சொல்லியிருக்காரு. தொண்டர்கள் வரக்கூடிய வண்டிகள் அப்படியே பிரச்சனையில சிக்கினாலும் கூட அதை சரி செய்யறதுக்கு ஒரு வழக்கறிஞர் அணி தவெக சைட்ல இருந்து உருவாக்கி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு வாகனத்திலையுமே ஒரு தமிழக வெற்றி கழக பொறுப்பாளர் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. முக்கியமா ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகளும் 6000 முதல் 10,000 தொண்டர்களை மாநாட்டுக்கு கூட்டிட்டு வர்றதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எல்லா மாவட்ட தலைவர்களையும் தளபதி பாத்தீங்கன்னா ஒரே மேடையில உட்கார வைக்க போறாராம். சோ மாவட்ட தலைவர்கள் எல்லாருமே வெள்ளை சட்டையில வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உத்தரவு போட்டிருக்கிறதா ஒரு நியூஸும் வந்திருக்கு. சோ இந்த மாதிரி மாநாட்டுல எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தளபதி எக்கச்சக்கமான வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா இங்க இருக்க அரசியல் கட்சிகள் தளபதியோட வளர்ச்சியை இப்பவே தடுத்து நிறுத்தணும் அப்படின்ட்டு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால மாநாட்டுல ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்ணி தளபதிக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய திட்டம் போட்டிருக்கிறதா நியூஸ் வெளியில வந்துகிட்டு இருக்கு. சோ அதுக்கு நம்ம துளி கூட இடம் கொடுத்துட கூடாது அப்படிங்கிற மாதிரி தளபதி முடிவு பண்ணியிருக்காரு. அதுக்கு ஏத்த மாதிரி தொண்டர்களும் நிர்வாகிகளும் செயல்படுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை தளபதிக்கு இருக்கு. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.